வெற்றிவேல் முருகனுக்கு.
தன்னானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா.
செய்தார் தன்னானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா.
தந்தையர் மாவோ இது வீசமோ இது வள்ளி செய்த வஞ்சகமோ அங்கே வேப்பிள்ளை போல் காசப்பு அங்கே வீசுதடி தொண்டக்குள்ளே.
செய்தார் தன்னானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா.
தந்தையர் மாவென்று சொல்லி எல்லோ நானும் விஷத்தை கொடுத்தாயடி நல்ல விஷத்தை கொடுத்து மல்ல நல்ல விவரம் சொல்லுறாயடி.
செய்தார் தன்னானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா.
தந்தையர் மாவுன்னு சொல்லி எல்லோ நீயும் விஷத்தையும் கொடுத்தாயடி நல்ல விஷத்தை கொடுத்து மல்ல நல்ல விவரம் சொல்லுறாயடி.
செய்தார் தன்னானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா.
தந்தையர் வேப்பிள்ளை போல் காசப்பு அங்கே வீசுதடி தொண்டக்குள்ளே நானும் என்ன செய்வேன் ஏது செய்வேன் இந்த யாருமில்லா கானகத்தில்.
செய்தார் தன்னானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா.
தந்தையர் நல்லதண்ணி தாபோமின்னா அங்க நாவ விரட்டுதடி அந்த நாவ விரட்டி எல்லாம் எந்த நல்லோ போகுதடி.
செய்தார் தன்னானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா.
தந்தையர் நல்லதண்ணி நீ கொடுத்தால் நானும் மல்லியே குடிப்பேனடி நீயும் இல்லைன்னு சொன்னாலுமே எந்த நல்லோ போகுமடி.
தன்னானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா.
அந்தையார் உப்பு தண்ணி தாவோமின்னா அங்க உசுர வேரட்டுதடி எந்த உசுர வேரட்டி எல்லாம் எந்த உள்ளுயிரும் போகுதடி.
செய்தார் தன்னானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா.
அந்தையர் நான் ஒரு சொன்னை வார்த்தை அங்கு நமக்கு மேலாகும் என்று அங்கு நண்டுகளும் நரைகளும் அங்கு நடமாடுதே தண்ணிக்குள்ள.
செய்தார் தன்னானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா.
அந்தையர் தன்னானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா.
செய்தார் தன்னானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா.